அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நண்பர்களே, சகோதரர்களே. இப்போது நிலவுகின்ற சமகாலத்தின் வெள்ளம், மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறதுக்காக இரவு பகலாக நேரம் காலங்களை செலவழித்து, தங்களுடைய பணங்களையும் செலவழித்து, அந்த எந்த ஒரு மூலையிலும் ஒரு மனுஷன் பசியால் வாடக்கூடாது, உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக, நீயத்துக்காக பாடுபடக்கூடிய எல்லா தரப்பட்ட மக்களையும் வல்ல அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக, அவங்களுக்கு ரஹ்மத் செய்வான். அதே நேரத்தில் சிலர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய நாசம்தான் உண்டாகும். அவர்கள் யாரென்றால், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்போது இருக்கக்கூடிய விலையை 2 மடங்காக அதிகரித்து அந்த மக்களுக்கு ஒரு பெரும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த அவலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமைகளை வைத்து தங்களுடைய கல்லாக்களை நிரப்பிக்கொள்ள விலையை அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த கேவலம் கெட்டவர்கள். இப்போது நீங்கள் வழங்க வேண்டியது சலுகை விலை, மலிவு விலை, 30%, 40%, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டை போட்டு குறைஞ்சது ஒரு 20% டிஸ்கவுண்ட்டை கொடுத்து அந்த மக்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போவீங்க? உங்களுக்கு அவங்க எல்லாம் துவா செய்வாங்களே, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பமே துவா செய்யும். அந்த துவாக்களை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக பணங்களை சேகரிக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய நாசம் தான் உண்டாகும். அதே போல தான் charity பேர்ல புரோக்கர் தொழிலை செஞ்சு கொண்டு ஆக்கி அரிச்சி பேர் புகழுக்காக கொடுக்கக்கூடியவர்களும், அல்லது சாப்பாடுகளை காட்டி மக்களிடத்துல பணங்களை வரவிட்டு அதை கொண்டு போய்த்து கண்ட கண்ட இடத்துல குப்பைகளை போல கொட்டிட்டு வர்றவங்களும், அவங்களுக்கும் அப்படிப்பட்ட வீண் விரயம் செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய நாசம்தான் உண்டாகும். அதே போலதான் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, தங்களுக்கு பேருக்கும் புகழுக்கும் இந்த பெனர்களுக்கும் இந்த மாதிரி பணங்களை பதுக்கி வச்சு கொண்டு அல்லது பேருக்கும் புகழுக்குமாக செலவழிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய பணத்தாலும் எந்த தேவையும் நிறைவேற்றப்பட போவதில்லை. அங்கே தேவையுள்ளவர்களுக்கு தான் அந்த பணங்கள் காசுகள் போய் சேர வேண்டும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, எல்லா பணம் காசுகளையும் தங்களிடம் வச்சுக்கொண்டு கஞ்சத்தனத்தில் இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட பேருக்கும் புகழுக்காக கொடுக்கக்கூடியவர்கள், அந்த பணங்களை தனவந்தர்களை காட்டி ஏமாத்தி பணங்களை வீணடிக்கக்கூடிய புரோக்கர்கள், இன்னும் அந்த பேருக்கும் புகழுக்கும் கொடுத்து அந்த பணத்தால் ஒரு பிரயோசனம் இல்லாமல் அந்த பணத்தை பதுக்கி வைக்கும் தனவந்தர்கள், இவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய நாசத்தில் இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது இந்த மக்களுக்கு மட்டும் வந்த ஒரு சோதனை அல்ல. இந்த மக்களுக்கு வந்திருக்கும் இந்த சோதனையில் அல்லாஹ் தாலா எங்களையும் சோதிக்கிறான். எங்களுடைய தரத்துக்கேற்ப, எங்களுடைய சக்திக்கேற்ப, எங்களுடைய திறமைகளுக்கேற்ப நாங்கள் என்ன செய்தோம் என்பதை தான் அல்லாஹ் கேட்க இருக்கிறான். எனவே அதற்கான பதிலை அழகாக தயாரித்துக் கொள்ளுங்கள் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். எனவே நாங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குரிய கூட்டமாக மாறிக்கொள்வோம். நாங்கள் நஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் சில நாட்களுக்கு தொழில் துறவுக்கு போகாமல் நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும். அதே போல இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்களுடைய கல்லாக்களை நிறைக்கும் சுயநலவாதம் பிடித்தவர்களையும் வீணடிக்கக்கூடியவர்களையும் பெருமை அடிக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ்வின் நாசம்தான் உண்டாகும். எனவே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற இந்த எச்சரிக்கையை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் எல்லோரும் அல்லாஹ்வால் ரஹ்மத் செய்யப்பட்ட கூட்டமாக மாறிக்கொள்வோமாக. தேவையுடையவர்களை தேடி ஒரு ரூபாயாக இருந்தாலும் லட்ச ரூபாவாக இருந்தாலும் உங்களுடைய மன திருப்தியோடு அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸோடு செலவழிங்க. இது காலத்தின் தேவை. தேவையுடையவர்களை எங்கள் கண்களுக்கு காட்டி உண்மையாக இஹ்லாசுடன் உதவக்கூடிய நல்லுள்ளம் கொண்டவர்களுடைய கூட்டத்தில் வல்ல நாயன் எங்கள் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து.